கேப்டன் நிகர் கேப்டன் தான் தேமுதிக நிகர் தேமுதிக தான் இன்னைக்கு விஜய் என்ன வர அவரோட பலம் அவரோட நிலைப்பாடு அவங்க கட்சி இருபது வருஷம் முன்னாடி நீங்க போய் நீங்க பத்திரிகையில இருக்கீங்க நீங்க போய் உங்க பத்திரிகை போய் பாருங்க அன்னைக்கு என்ன ரைட்டிங் உங்க பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்க பாக்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடிச்சு நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல ஸ்ரீகாந்த் சார் வந்து அரசியலுக்கு வரும் பொழுது எந்த விதமான வரவேற்பு இருந்ததோ அதே வரவேற்பு விஜய்க்கு வந்து இருக்கு தேமுதிக கூட அந்த அளவுக்கான ஆதரவு இல்லை நம்ம விஜய்க்கு வந்து அவங்க தாபை கவுக்கு அந்த விஜயகாந்த் இருக்கக்கூடிய ஆதரவு இருக்கு மக்கள் பலம் இருக்கு பேசப்படுகிறது ஒவ்வொருத்தவங்களும் வியூகம் தான் இது நீங்க அப்படி சொல்றீங்கன்னா எங்க எங்களுக்கு வந்த செய்தி வந்து கேப்டன் நிகர் கேப்டன் தான் தேமுதிக நிகர் தேமுதிகா தான் இன்னைக்கு விஜய் அண்ணன் வராருன்னா அவரோட பணம் அவரோட நிலைப்பாடு அவங்க கட்சி இருபது வருஷம் முன்னாடி நீங்க போய் நீங்கள் பத்திரிகையில் இருக்கீங்க நீங்க போய் உங்க பத்திரிகையில் போய் பாருங்க அன்னைக்கு என்ன ரைட்டிங் உங்க பழைய மூத்தவர் கொடுத்துருக்காங்கன்னு அதை நீங்க பார்க்கும்போது நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க தேமுதிகன்றது வந்து கேப்டன் இன்னைக்கு நடிச்சு நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கல கேப்டன் ரசிகர் மன்றமா இருக்கும்போது கட்டமைத்து ரசிகர் இருந்து கவுன்சிலராக ரசிகர்களை சேர்க்க வச்சு பிறகு அதை கட்சியா மாத்தி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதுவாக ஒரு படத்துல வசனங்கள் அவரோட நாட்டுக்கான பேட்ரியாட்டிசம் எல்லாமே கற்றுக் கொடுத்துதான் ஒரு கட்சியாக வந்தார் கேப்டனோட ஸ்டைல் அது வேற இன்னைக்கு விஜயான வந்து எனக்கு டிஜிட்டல் மார்க்கெட் அவர் ஸ்டைலும் அது வேற அது ரெண்டு பேரையும் நீங்க கம்பேர் பண்ண முடியாது இந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக அழைக்கிற பொழுது இடத்திலோ சிவா திமுக

தேமுதிக சங்கட எந்த கட்சி யாரும் பண்ண முடியாதுன்னா எல்லா சங்கடமும் தாண்டி நீ நிக்கிற கட்சி தான் தேமுதிக எங்களுக்கு திமுக போன சங்கடம் அதிமுக போன சங்கடம் அப்படிலாம் எனக்கு எதுவுமே இல்லை நாங்க பழசோ புதுசோ எதுவுமே பார்க்கலாம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து நாங்கள் எல்லாருமே இன்னைக்கு நிற்கிறோம்னா நாங்கள் அரசியல் பழகியிருக்காங்க நாங்கள் கட்சிக்குள்ளே வரல கேப்டனுக்காக தான் இன்னைக்கு நாங்கள் உட்காந்துருக்கோம் அரசியல் வேலையில் இன்னைக்கு கேப்டன் ஆரம்பித்த கட்சி தோக்கக்கூடாது அவர் ஆரம்பித்த கட்சி ஜெயிக்கணும் இன்னைக்கு நிலைப்பாடு என்ன இன்னைக்கு நிலைப்பாடில் யாரோட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிப்போம் அதை தான் நாங்கள் சிந்திக்கிறதால முன்ன பின்ன எல்லாமே பார்த்தா அப்படி பார்த்தா கலைஞரைய தான் கேப்டனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பிறகு அதுவே அரசியல் கால் பண்ணுச்சு ஆச்சு இந்த மாதிரி ஒன்னொன்றுக்கு நம்ம மேட்ச் பாயிண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இன்றைக்கி அரசியல் செய்ய முடியாது இன்றைக்கி நாங்கள் திமுகவோட போறோம் இல்லை அதிமுகவோட போறமா இல்லை தனித்தா இல்லை என்ன அப்படின்ட்டு மீண்டும் சொல்கிறேன் பொதுச் செயலர் திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் சொன்ன மாதிரி ஜனவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தெல்ல தெளிவான